பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் ஏதோ யாரோ யாருக்கோ சொந்தம் யாருக்கோ இல்லை அப்படிங்கிற மாதிரி வழக்கறிஞர் பாலு அவர்கள் இப்பொழுது ஒரு பேட்டியிலே சொல்லும் பொழுது முழுக்க முழுக்க தவறான தகவலை, பொய்யான தகவலை, உண்மைக்கு புறம்பாக இட்டுக்கட்டிய தகவலை இங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ராமர் எங்கு இருக்கிறாரோ அதுதான் அயோத்தி, அதான் வரலாறு. அந்த அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் எங்கே இருக்கிறாரோ அதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, அங்கே தான் வன்னியர் சங்கம். இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி இந்த வன்னியர் சங்கத்தை துவங்குவதற்காக மருத்துவர் ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட 46 ஆண்டுகள் முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கம் என்ற அமைப்பு உருவாக்குவதற்காக 46 ஆண்டுகள் ஒரு சுயம்புவாக தன்னை மெழுகுவர்த்தியை போன்று உருக்கி கொண்டு பாடுபட்ட ஒரு தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அப்படிப்பட்ட மருத்துவர் ஐயா அவர்களை அவரிடத்திலிருந்து கட்சியை புடுங்கக்கூடிய நோக்கத்தோடு, அதாவது ஏதாச்சும் ஒன்று சொல்லி பொய்யான வார்த்தைகளை சொல்லி அவரிடத்திலிருந்து இந்த கட்சியையும் வன்னிய மக்களையும் பிரிச்சிடலான்னு சொல்லி எவ்வளவோ கடுமையான முயற்சிகளை ஒரு குழு செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். என்னை பொறுத்தவரையில் மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த இயக்கத்தை துவங்கி 21 உயிர்களை பலி கொடுத்து தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் இன்றைக்கு ஒரு கடிதத்தை காண்பித்திருக்கிறார் பாலு. இந்த கடிதத்தை காண்பிச்சு இந்த கடிதத்தில் ஏதோ எப்படின்னா மாம்பழ சின்னம் நமக்கு அதுதான் உண்மை, அது எந்த மாற்று கருத்து இல்லை. அது என்னன்னா சட்ட விதிகளின்படி தேர்தலிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ரெண்டு இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, பதிவு செய்யப்பட்ட கட்சி. எங்கள் கட்சி பாட்டாளி கட்சி பொறுத்தவரை பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகாரம் இருந்தது. அது நாங்கள் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு இறுதி முடிவு எடுக்கும் முறையில் அந்த கட்சி அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இருந்தது. அதற்கு அடுத்து வேற சில அந்த எவனா தலையீடுகளின் பேரில் அது அங்கீகாரத்தை நாங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டோம். இப்போ மீண்டும் இந்த கட்சியை அங்கீகாரம் பெற்ற கட்சியாக, ஒரு மாபெரும் கட்சியாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் நம்முடைய கட்சியினுடைய நிர்வாக குழு, செயற்குழு, பொதுக்குழு நியமித்திருக்கிறது.